தொடர் முயற்சியும் சரியான திட்டமும் இருந்தா ஒரு பிசினஸ் எந்த அளவுக்கு வேணாலும் உயரும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டா தொண்ணூறு ஆண்டுகள் கிட்டத்தட்ட நான்கு தலைமுறையா S V S Foods அப்படின்ற நிறுவனம் மக்களுடைய அபிமானமா அவங்க வெற்றி பயணத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையை பூர்வீகமா கொண்டவங்க தான் எஸ் வி சங்கரலிங்கம். விவசாய குடும்பமா இருந்த இவங்க பொருளாதார வளர்ச்சிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மதுரைக்கு புலம்பெயர்ந்திருக்காங்க. மதுரைக்கு வந்த புதுசுல மொத்த கடைகள்ல இருந்து மளிகை பொருட்களை வாங்கி விற்கும் வணிகத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க. புதிய தொழில் தொடங்க விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற அறிவிப்பை பிரிட்டிஷ் அரசாங்கம் வெளியிட்டது. அந்த காலகட்டத்துல உணவுப் பொருட்களுக்கான தேவை அதிகமா இருந்ததால எதிர்கால இலக்குடன் யோசிச்சு அரிசி மில் மற்றும் மாவு மில் தொடங்க விண்ணப்பம் செய்யறாரு சங்கரலிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மாவு மில் தொடங்க சங்கரலிங்கத்துக்கு அனுமதி கிடைச்சிருச்சு. தன்னுடைய சேமிப்புகளை வச்சு மதுரையில மாவு மில் ஒன்று தொடங்குறாரு. அந்த மாவு மில் எப்படி எஸ் வி எஸ் பிராண்டா மாறுச்சு, காலத்துக்கேற்ப அதுல நடந்த மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி எஸ் வி எஸ் நிறுவனத்துல இணை இயக்குனரா இருக்க சூரஜ் சுந்தர் அவர்கள் பகிர்ந்த சில விஷயங்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். எங்க கொழுத்தா பிசினஸ் பண்ற காலத்துல நாங்க பிறக்கலாம் அப்படின்னாலும் அவர் நிர்வாகம் செஞ்ச விதத்தை பத்தி எங்க குடும்ப பெரியவர்கள் எங்களுக்கு நிறையவே சொல்லி கொடுத்திருக்காங்க. தாத்தா தொழில் செய்ய தொடங்கிய காலத்துல நிறுவனத்துக்கு பேர்லாம் எதுவுமே இல்ல. தாத்தா பேரை சொல்லி எஸ் வி எஸ் சங்கரலிங்கம் மாவு கடைன்னு தான் வாடிக்கையாளர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துல கடலை மாவு தான் எங்களுக்கு பிரதானமான உற்பத்தி பொருளா இருந்திருக்கு. ஐம்பது கிலோ நூறு கிலோன்னு மொத்த வியாபாரம் நடந்திருக்குது. அதனால சாக்குகளை தான் மாவை கட்டி விநியோகம் செஞ்சிருக்காங்க. அந்த சாக்குகளை தன் பெயரை சுருக்கமா எஸ் வி எஸ் அப்படின்னு எழுதி மாவு பைகளை விற்பனை செஞ்சுட்டு இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதோட இறுதியில தான் இரண்டாம் தலைமுறையில இருந்து தாத்தா வி எஸ் சுந்தரமூர்த்தி பிசினஸ்க்குள்ள வராரு. அவர் சட்டம் படிச்சிருக்காரு அப்படின்றதுனால கட்டணங்கள், பில் போன்றவற்றை சட்டப்படி செய்யும் வழிமுறைகளை நடைமுறைப்படுத்தினாரு. எஸ் வி எஸ் பிராண்ட் பெயரை லோகோவோட பதிவும் செஞ்சாரு. அது வரைக்கும் கடலை மாவு மட்டுமே பிரதானமாக இருந்த பிசினஸ்ல பட்டாணி மாவு, கோதுமை மாவு போன்றவற்றை அறிமுகம் செஞ்சு, மேலும் அந்த காலத்துல பிஸ்கட்ல சின்ன சின்ன பாக்கெட்ல பேக் செஞ்சு தருவதை பார்த்துட்டு மாவுகளை நம்மளும் இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்கெட்ல செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு ஒரு கிலோ அஞ்சு கிலோன்னு சிறிய அளவு பாக்கெட்ல அறிமுகம் செஞ்சாரு. அதனால சாதாரணமான மக்கள் கூட அவங்களுக்கு தேவையான அளவு மாவுகளை வாங்கி பயன்படுத்த முடிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல மூன்றாம் தலைமுறையினரான எங்க அப்பா வேல்சங்கர் பிசினஸ்குள்ள வந்தாரு. அப்பா காலகட்டத்துல பிசினஸ் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போயிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த காலத்துல நிறைய போட்டிகளும் வர தொடங்குச்சு. அதனால அப்பா மார்க்கெட்டிங் மற்றும் விற்பனையில அதிக கவனம் செலுத்தினாரு. அரசு பொருட்காட்சியில ஸ்டால் அமைச்சு விளம்பரம் செஞ்சாரு. சிலோன் ரேடியோவுல விளம்பரம் செஞ்சு கடைகளை ஸ்டிக்கர்ஸ் மூலியமா விளம்பரமும் பண்ணாரு. அதனால எங்களுடைய பிராண்ட் தமிழகத்துல இருக்க எல்லா மக்களுக்குமே தெரிய வந்துச்சு. எங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே அக்மார்க் தர சான்றிதழை வாங்கி கூடுதலா பலமும் சேர்த்தாரு. நானும் என் தம்பி சர்வேஷும் நான்காம் தலைமுறையினரா இந்த பிசினஸ்குள்ள வந்தோம். அதுக்கப்புறம் தான் நான்கு தலைமுறை என்பதை பிரதானப்படுத்துவதற்காக நிறுவனத்தோட லோகோவையே மாத்தணும். நான் ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே பிசினஸ்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க அதிக ஆர்வமா இருப்பேன். மாவு தயாரிப்பு, பேக்கிங், குவாலிட்டி செக்னு எல்லாத்தையுமே சின்ன வயசுல இருந்தே நான் கத்துக்கிட்டேன். எம்பிஏ படிச்சு முடிச்சுட்டு நிர்வாகத்துல இணைஞ்ச அப்பா மார்க்கெட்டிங்ல கவனம் செலுத்தினாரு. நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல இன்னும் அதிகமா கவனம் செலுத்த ஆரம்பிச்சேன். இப்போ பத்து வகையான மாவு பொருட்களை நாங்க தயாரிக்கிறோம். சீசனுக்கு தகுந்த மாதிரி மாவு பொருட்கள் தயாரிப்பு பணிகளை கூடுதலாகவோ இல்ல குறைச்சோ செஞ்சுக்குவோம்.
அடுத்தபடியா சிறுதானிய மாவுகள் தயாரிக்கும் பணியையும் நாங்க தொடங்கியிருக்கோம்னு சொல்றாரு. இந்த நிறுவனம் எப்பவுமே வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பொருளை அறிமுகம் செய்வதற்கு முன்னாடி அவங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு கொடுத்து அதுல நிறைய கருத்துக்களை கேட்பாங்க. அடுத்தபடியா மற்ற மாவு பாக்கெட்டுகளோட சேர்த்து புது பொருளுக்கான சாம்பிள்ஸையும் விலையில்லா சாமானமா கொடுப்பாங்க. இப்போ அமெரிக்கா, கத்தார் மாதிரியான நாடுகளுக்கு முகவாகலம் மூலமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. மாசத்துக்கு ஐநூறு டன் மாவுகளை விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களுக்கு தரமான பொருளை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அந்த எண்ணமும் தான் இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னூறு கோடி டேர்ன் ஓவர் எடுக்கும் ஒரு மிகப்பெரிய கம்பெனியா எஸ்விஎஸ் கம்பெனி வளர காரணமா இருந்திருக்கு.